Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரொம்ப எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். இப்போ நம்ம கோவில் உண்டியலில் போய் போடுறோம் இல்லையா? அப்போ அந்த கோவில் உண்டியல் அப்படிங்கிறது வந்து அதில் எது நம்ம போட்டாலுமே அது நம்ம தெய்வத்திற்கு கொடுத்ததா, அது கடவுளுக்கு தான் சொந்தமா அப்படின்னு இது சொல்லும் பொழுது எல்லாருக்கும் என்ன நினைவு வரும்னா, ஒரு படத்தில் வந்து ஒருத்தங்க குழந்தைய வந்து உண்டியலில் போட்டுருவாங்க. ஸோ அது கடவுளுக்கு சொந்தமாக இல்லை அந்த பெற்றவங்களுக்கு சொந்தமாங்கிற ஒரு ஆர்கியூமெண்ட் வந்து அந்த படத்தில் வந்து உண்டு. நிறைய பேருக்கு என்னென்னா இந்த விஷயத்தில் வந்து ஒரு குழப்பம் வந்து உண்டு. சில குழந்தைங்களுக்கு பாலாரிஷ்ட தோஷம்லாம் இருக்கும். ஸோ குழந்தைய கோவிலில் கொடுத்து வந்து வாங்குவாங்க. அப்போ அது கோ கோவிலுக்கு அந்த அந்த அதுவும் முருகன் கோவிலில் வந்து இந்த பாலாரிஷ்ட தோஷ குழந்தைங்களை வந்து வயலூர், திருச்சி பக்கத்தில் வயலூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த கோவில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு இந்த குழந்தைய கொடுத்து வாங்குறதுல. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தைய கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இவங்க வந்து நெல் வாங்கிப்பாங்க. அப்புறம் திருப்பி இந்த நெல்லை கொடுத்துட்டு குழந்தைய வாங்கிப்பாங்க. ஸோ அந்த குழந்தை வந்து எனக்கு சொந்தம் இல்லை, நான் க கோவிலுக்கே வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி முதல்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப பெறது. இது எதனால் இப்படி பண்ணுறாங்க? இல்லை நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு உண்டியலில் ஒரு விஷயம் வந்து சுவாமிக்காக பண்ணுறோம். இப்போ நிறைய கோவில்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உருவாரம் எல்லாம் விற்பாங்க, கை கால், அதுவும் திருப்பதி எல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு இந்த இதுக்கு. பிரார்த்தனை ஸ்தலங்கள்னு சொல்லக்கூடியது. சமயபுரம் போனீங்கன்னாலும் அதே மாதிரி நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் எதுக்காக பண்ணுறாங்க? கடவுள் வந்து நம்ம இந்த மாதிரிலாம் உருவாரம் வாங்கி வச்சு உண்டியலில் போடுறோம், அது தெய்வம் பார்க்குதா அப்படின்னு. சில இடங்களில் இப்போ நம்ம திருப்பதி போகிறச்சே நீங்கள் உண்டியலில் என்ன சேர்க்குறீங்களோ, ஏன் நம்ம முடியை கூட கட் பண்ணி நம்ம மொட்டையடிக்கிற அந்த மொ அந்த தலைமுடியை கூட நம்ம வந்து அதை சுற்றி கொண்டு போய் உண்டியலில் தான் போடுறோம். இது வந்து கோவிலுக்கு நம்ம சுவாமிக்கு அர்ப்பணிக்கக்கூடியது அப்படின்னு. அப்போ அந்த உண்டியல் எதற்கு, அந்த அந்த கோவிலில் இருக்கக்கூடிய உண்டி அப்படிங்கிறது வந்து என்ன அர்த்தம்னா, சுவாமிக்கு போய் எல்லாத்தையுமே நம்ம சன்னதியில் வந்து போட முடியாது. ஸோ சுவாமிக்கு நம்ம பிரார்த்தனை பண்ண ஒரு விஷயத்தை அந்த அந்த இடம் சுவாமிக்கு நேராக வச்சுருக்கக்கூடிய அந்த உண்டியலில் தான் நம்ம கொண்டு போய் சமர்ப்பிக்கிறோம். இப்போ சிலதெல்லாம் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு கையில் வந்து காசு வச்சுக்கிறோம். ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ கையில் வச்சுட்டு, ஐயோ என் பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆகணும், இந்த வருஷம் வந்து ஆயிடுச்சுன்னா நான் வந்து உனக்கு அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அந்த பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ உண்டியலில் போட்டு வேண்டிக்கிறோம். ஸோ எதற்காக இதெல்லாம் நம்ம செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனிடத்தில் நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனைகளுக்கு ஒரு சத்திய பிரமாணம் மாதிரி தான். ஒரு ஒரு கட்டுப்பாடு இருக்கும் இல்லையா நமக்கும். நம்ம இறைவனுக்கு இதை கமிட்மெண்ட்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இங்கிலீஷில்.
இப்போ இறை இறைவனிடத்தில் நம்ம மொட்டை அடிக்கிறோம், இல்லை இறைவனிடத்தில் நம்ம வந்து அலகு குத்திக்கிறோம், இல்லை இதெல்லாம் போய் நம்ம க நம்ம கோவிலில் வந்து அந்த திருவிழாக்கள் சமயத்தில் நம்ம பண்ணுறோம். அப்போ இது எனக்கு நடந்தால் எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, இது நடந்தால் எனக்கு உடம்பு தேவையாயிடுச்சுன்னா நான் வந்து இதை பண்ணுறேங்கிறது. ஸோ இந்த ஹுண்டியலில் போடக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது இறைவனுக்கு சொந்தமானது தான். அதை நம்ம வந்து கிளைம் பண்ணவே முடியாது. அதனால தான் தெய்வத்திற்கு நம்ம வேண்டிக் கொண்ட எல்லா விஷயத்தையுமே அவருடைய ஹுண்டியலில் போய் நம்ம சமர்ப்பிக்கிறது. இன்னொன்று, நம்ம சும்மா தட்டில் காசு போடுறதோ இல்லை ஹுண்டியலில் காசு போடுறதோ இதெல்லாம் ஒரு கோவில் பராமரிப்புக்கு நமக்கு பணம் தேவை. அப்போ அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, கோவில் இருக்குது, இப்போ அந்த கோவிலுக்குன்னு பராமரி பராமரிப்பு இருக்குது இல்லையா? இப்போ பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணணும், கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். பன்னிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை. வருஷா வருஷம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருஷாபிஷேகம்ங்கிறது பண்ணுவாங்க. அந்த கோவில் வந்து அந்த சிலை வந்து ஸ்தாபனம் பண்ண அந்த நாள் அது வருஷா வருஷம் வரும். ஸோ இதுக்கெல்லாம் நம்ம செலவுக்கு என்ன பண்ணுவோம், திடீர்னு போய் நமக்கு அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு கோவிலுக்கு வேணும் அப்படின்னா யாரும் தரமாட்டாங்க. ஸோ பக்தர்கள் போடக்கூடிய அந்த சின்ன சின்ன காசு, சின்ன சின்ன ஒரு உண்டிய சிறுக சிறுக நம்ம சேர்த்து வைக்கிறது, இது எல்லாம் இந்த பணத்தை சேர்த்து கோவில் பராமரிப்பிற்காகத்தான் உண்டியல் வந்து வைத்திருந்தார்கள். ஸோ இந்த உண்டியல் வந்து நம்ம கோவில் பராமரிப்பிற்கு நம்ம காசு சேர்க்கறதுக்கு ஒரு ஒரு வகையை அது கொடுத்தாலும் நம்மளுடைய பிரார்த்தனைகளையும் நம்ம போய் அந்த உண்டியலில் தான் வந்து சேர்க்குறோம். ஸோ அதில் தங்கம் இருக்கும், வெள்ளி இருக்கும், திருமங்கல்யம் போடுவாங்க லேடிஸு. அண்ட் ஒவ்வொரு கோவிலை பொறுத்தது தான். இதில் பிரார்த்தனை எல்லாமே ஹுண்டியலில் சேர்க்கறதுன்னு வேண்டிக்கிறதுல ரொம்ப பிரதானமாக சொல்லக்கூடியது திருப்பதி தான். திருமலாவில் எல்லாமே அங்கே வந்து சுவாமிக்கு வந்து தலைமுடியிலேருந்து கால் நகம் வரைக்கும் அண்ட் the அதாவது அந்த பெருமாளை போய் நம்ம வணங்கும் பொழுது நிறைய பேர் வந்து வேண்டிப்பாங்க, என்கிட்ட என்ன ஆபரணம் இருக்கோ அதை நான் வந்து உன்கிட்ட போட்டுடுறேன், என்னுடைய கடனை தீர்த்து வை அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி ஒவ்வொருத்தரினுடைய பிரார்த்தனைகள் ரொம்ப வினோதமாகவும் நம்ம நினச்சி கூட பார்க்க மாட்டோம். சம்டைம்ஸ் அது ரொம்ப விபரீதமாகவுமே அந்த பிரார்த்தனைகள்லாம் இருக்கும். நம்ம மனசில் இறைவனுக்கு என்ன தோணுதோ அதை கொண்டு போய் ஹுண்டியலில் நம்ம சமர்ப்பிக்கிறோம். இப்போ தலைமுடி நம்ம மொட்டை அடிக்கிறோம், அதில் கொஞ்சமாவது அந்த சுவாமிக்கு வந்து நம்ம அந்த உண்டியலில் போய் சேர்க்கத்தான் செய்யணும். அது எத்தனை பேர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நீங்கள் அங்கே மொட்டை அடிக்கிறவங்களே என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கட்டி கொடுப்பாங்க, நீங்கள் சுவாமி உண்டியலில் போய் போட்டுருங்கன்னு. அது திருப்பதிக்குனே உள்ள ஒரு மகிமை. நீ எதை கொடுத்தாலுமே அது வந்து பகவானுக்கு அந்த இடம் சொந்தம், பகவான்கிட்ட போய் நம்ம அதை சமர்ப்பிக்கிறோம் அப்படிங்கிறது. மற்ற கோவில்கள் இப்போ நம்ம சமயபுரம் எடுத்துக்கிட்டிங்கன்னாலும் அதெல்லாமும் பிரார்த்தனை தான். ஸோ கை கால் உருவம்லாம் வாங்கி கொடுக்கறது, அங்கே வந்து நம்ம உடம்புல வந்து மாவிளக்கு ஏற்றிக்கிறது சமயபுரத்தில் வந்து ரொம்ப விசேஷம். ஸோ ஒவ்வொரு கோவில்கள்லேயும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகள் வந்து இருக்கும். உண்டியலில் காசு போடுறது அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு மன திருப்திக்காக நம்ம செய்கிறது தான். அது வந்து மஸ்ட்டு கிடையாது, கண்டிப்பாக நான் அதை செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது.
இறைவனுக்கு நம்ம என்ன காணிக்கை அப்படிங்கிறது தான். ஸோ அந்த காணிக்கையை நம்ம என்ன கொடுக்குறோம், நம்மளுடைய விருப்பம்தான் அந்த காணிக்கை கொடுக்கறதுங்கிறது. அது கோவிலில் அவங்க கோவில் பராமரிப்புக்காக அது பயன்படுத்தக்கூடியது. கோவிலில் எத்தனையோ வாகனங்கள் இருக்கும், உற்சவங்கள் நடக்கணும், அந்த கோவில் வாகனங்கள் பராமரிக்கிறதற்கு பணம் தேவைப்படும். ஸோ கோவில் உண்டியலில் நம்ம பைசா போடுறோம் அப்படின்னாலே அது கோவில் பராமரிப்பிற்காக செய்யப்படுகிறதான். இறைவனுக்கு பணம் இல்லைங்கிறதெல்லாம் கிடையாது. கடவுளுக்கு என்ன நம்ம கொடுக்கறது இல்லையா? நம்ம கொடுத்து கடவுளுக்கு அது நிறக்குமா? கிடையவே கிடையாது. படியளக்கிறவரே அவர் தான். அதனால் நாம் வந்து அதை செய்கிறத மனசோடு செய்யணும். ஒரு பத்து ரூபா போடுறோமோ, ரெண்டு ரூபா போடுறோமோ, ஒரு ரூபா போடுறோமோ, கோவில் உண்டியலில் என்ன நம்ம போய் சேர்க்கிறோமோ, நம்மளோ நம்ம வந்து பாவம் தீர்றதுக்குன்னெலாம் கிடையாது. நம்ம எத்தனையோ தானங்கள் செய்யும் பொழுது இதுவும் ஒரு வகை தானம். கோவில் உண்டியலில் நீங்கள் காசு போடுறதுனால உங்களுக்கு புண்ணியம் சேரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய கடமை. நம்ம ஊரில் ஒரு கோவில் இருக்குன்னா அந்த அந்த கோவில் பராமரிக்கிறது வந்து நம்மளுடைய கடமை. ஸோ அந்த ஊர் மக்கள் எப்படி கொஞ்சம் சிறுக சிறுக அதில் வந்து போட்டு வச்சாதான் நம்ம வீடு நம்ம வீட்டில் சேவிங்ஸ் பண்ணுற மாதிரி தான். ஸோ கோவிலுக்கான சேவிங்ஸுக்கு நம்ம உண்டியலில் வந்து காசு போட்டு அது சேர்ந்த உடனே கோவிலுக்கே அந்த காசை வந்து நம்ம செலவு பண்ணுறோம். ஸோ நம்ம பாவம் தீரணும், கோவிலில் போய் காசு போட்டால் பாவம் தீரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. கடவுளும் நீ கொண்டாந்து காசை என்கிட்ட போடு அப்படின்னு சொல்லவும் கிடையாது. நம்மளுடைய சேவிங்ஸில் நமக்கு எப்படி ஒரு ஃப்யூச்சரில் தேவைக்கு நாம் அந்த அந்த சேவிங்ஸை எடுத்து பயன்படுத்துகிறோமோ, கோவில் தேவைகளுக்கு அந்த சேவிங்ஸ் வந்து நமக்கு பயன்படுகிறது. அதில் தங்கம் வெள்ளி இருந்தாலும் சுவாமிக்கு ஆபரணம் பண்ணுறதோ, வாகனங்களினுடைய பராமரிப்போ, இல்லை மற்ற ஒரு ஒரு கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சன்னதி மட்டும் கிடையாது, மற்ற இதர சன்னதிகளும் இருக்குது இல்லையா? ஸோ அந்த சன்னதிகளுக்கெல்லாம் நமக்கு வந்து பராமரிப்பு, அந்த தெய்வங்களினுடைய பராமரிப்புக்கு கோவில் உண்டியல் வந்து நமக்கு ஒரு சேவிங்ஸ்க்காகத்தான் அந்த காலத்தில் வந்து பண்ணாங்க. இதில் பிரார்த்தனை செய்து உண்டியல் காணிக்கை அப்படிங்கிறது சில ஸ்தலங்கள் வந்து நம்ம பிரதானமாக சொல்லலாம். அதில் முக்கியமான ஸ்தலம் வந்து நம்ம திருப்பதி ஏழுமலையான் தான். நம்ம இந்தியாவை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நார்த்துலேயும் இந்த மாதிரி நிறைய ஸ்தலங்கள் இருக்குது. பிரார்த்தனை பண்ணிட்டு சுவாமிக்கு போய் அர்ப்பணிக்கிறது. அவங்களுக்கு அந்த கடவுளை நினச்சி நான் கோவிலில் வந்து உனக்கு உண்டியலில் இதை சமர்ப்பிக்கிறேன், இது எனக்கு சரி பண்ணி கொடு அப்படிங்கிற அந்த பிரார்த்தனை அந்த குலதெய்வத்துக்கெல்லாம் எடுத்து முடிஞ்சு வைப்பாங்க. அப்படி நம்மளுடைய பிரார்த்தனைகளை இறைவன் வந்து நிறைவேற்றி கொடுத்தால் நம்ம உண்டியலில் போய் போடுறது தான். ஸோ காசு போடுறது இல்லை உண்டியலில் போடுறது எல்லாமே வந்து இறைவனுக்குத்தான் சொந்தம். இறைவனுக்கு சொந்தம்னா என்ன? இறைவன் அந்த ஸ்தலத்தை வந்து பராமரிப்பது. இப்போ எவ்வளோ உற்சவங்கள் நடத்தணும், அதே மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் அந்த கோவிலில் சுவாமியோடைய திருநக்ஷத்திரம் வந்து நம்ம பண்ணணும். டெய்லி பண்ணுற நெய்வேத்தியங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ கோவில் பராமரிப்புக்கு நம்ம அந்த கோவில் உண்டியலில் இருக்கக்கூடிய பணத்தை நம்ம செலவு செய்வதற்காகத்தான் கோவில் உண்டியல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கொண்டு வரப்பட்டது. என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் கோவில் உண்டியலில் போடக்கூடிய பொருள்கள் இறைவனுக்குத்தான் சொந்தமாக? கண்டிப்பாக இறைவனுக்கு தான் சொந்தம். இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். அண்ட் இதில் நிறைய பேருக்கு நான் வேண்டிக்கிட்டேன் செய்யாமல் இருக்கேன், அது எதாவது பாவம் வந்துருமா அப்படின்னெல்லாம் ஒரு அச்சம் இருக்கும். இறைவனுக்கு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா எப்போ வேணாலும் போய் அந்த நேர்த்தி கடனை நம்ம வந்து செஞ்சுட்டு வரலாம். கடவுள் கோச்சுக்குவார், அதனால தான் நான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. இறைவனிடத்தில் நம்ம வேண்டுதல் என்றைக்குமே நம்ம இறைவன் நம்மள்கிட்ட வந்து கேட்குறதும் கிடையாது. அண்ட் இறைவன் வந்து இதை செய்யலைன்னா நான் உனக்கு தண்டனை தருவேன் அப்படின்னு சொல்கிறதுமே இல்லை. நம்ம இறைவன் மேல் வச்சுருக்கக்கூடிய நம்பிக்கை அண்ட் பக்தி, இதற்காகத்தான் இந்த ஹுண்டியலில் நம்ம சமர்ப்பிக்கக்கூடிய விஷயங்களை நாம் செய்கிறோம். இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சி நல்ல ஒரு தகவல் தரக்கூடிய விஷயமாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.